Erode Arumugam சோழி பிரசன்னமாகும் ஆரம்பம் என்று மிதுன ராசிக்கு இந்த புத்தாண்டு விசுவாச ஆண்டு புத்தாண்டு உடைய பலன் விரிவாக சொல்கிறேன். ஓம் விநாயகனை போற்றி, ஓம் பெரியாண்டிச்சி போற்றி, ஓம் நமச்சிவாயா. இந்த சோழி பிரசன்னம் மூலமாக இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருந்து பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்கள் மிக மிக செல்வாக்கு உள்ளவர்களாக அடைய போகிறார்கள் இந்த ஆண்டு விசுவாச ஆண்டு. இந்த 2.5 ஆண்டுகளாக பட்ட கஷ்டம் மிதுன ராசிக்காரர் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பயங்கரமான கஷ்டப்பட்டு ரொம்ப இருக்கிறீர்கள். இது சில பேர்த்துக்கு ரொம்ப சிரமம்தான். ஆனால் இந்த ஆண்டு சோழி பிரசனத்தை மூலம் இந்த சோழி போட்டு பார்த்த வகையில் மிக மிக நன்றாக உள்ளது. இன்னொரு 10 நாள் பொறுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். சில மிதுன ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்களாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவுக்கு கிரகம் நன்றாக இருக்குது. அதாவது உங்களுக்கு குரு பகவான் இந்த வருடம் கொஞ்சம் சிரமம், குரு பகவானுடைய பலன் கம்மி. இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு வாய் வழங்கி கொண்டு இருப்பார்கள். இந்த 1.5 ஆண்டுக்கு உங்களுக்கு நன்றாகவே இருக்கும், அது மாற்றமே கிடையாது. நீங்கள் ஆனால் ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது, அதெல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த மிதுன ராசியிலே இருப்பவர்களுக்கு அரசாங்கம் மூலியமாகவோ வெளியில் பைனான்ஸுக்காகவோ யாரிடத்திலும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதை முன்னர் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நன்றாக இருக்கும். அதே மாதிரி வேலை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கு இந்த ஆண்டு வேலை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எந்த வேலையாக இருந்தாலும், சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வேலை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். திருமணம் ஆகாத பெண்கள், திருமணமாகாத ஆண்கள், அவங்களுக்கும் இந்த ஆண்டுக்குள் திருமணம் ஆகியே தீரும். அதாவது மிதுன ராசியில் உள்ளவர்கள் அனைவருக்கும் இடம் வீடு பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு அது கண்டிப்பாக தீரும். பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி பிரச்சனையில் இருக்கிற சொத்தாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் சொத்தாக இருந்தாலும் சரி, எல்லாம் தீர்வு வந்து தீர்வுக்கு நாளாகிவிடும். அதே போல புதியதாக நீங்கள் இடம் வாங்குவதற்கு சாத்தியக்கூறு உண்டு இந்த மிதுன ராசிக்கு. சாதாரணமாக இந்த ராகு கேது உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது. இந்த ஆண்டு விபரீத யோகத்தை கொடுக்க போகிறது இந்த ராகு கேது. உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியாது என்ன இன்னைக்கு இந்த வருஷம் பரவாயில்லை. ஒரு சாதாரண பூ விற்கிற அம்மாவுக்கு கூட இந்த வருஷம் பூ நன்றாக விற்கும். கலெக்டர் வேலையை செய்கிறவர்களுக்கு கூட, அந்த ஐஏஎஸ் படித்தவர்களுக்கு கூட நீங்கள் நல்ல பதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். சாதாரண மக்களுக்கு ஏதாவது எல்லாம் தகுதிக்கேற்ப பலன் கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு அவ்வளவு கூடிய நன்மைகளை இந்த ராகு கேது கொடுக்க போகிறார் இந்த 10 நாளில். அப்புறம் நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தால் குலதெய்வத்தை நன்றாக நேசிக்க வேண்டும். குலதெய்வம் தான் முக்கியம். அமாவாசை என்று தயவு செய்து மிதுன ராசியில் இருக்கும் ஆண்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். பெண்களாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் கிருத்திகை அல்லது ஜஸ்தி ரெண்டுல ஏதோ ஒன்று விரதம் இருங்கள். இந்த ரெண்டையும் கடைபிடித்தீர்கள் ஆனால் நான் சொல்வது அனைத்தும் உங்களுக்கு நன்றாக நடக்கும். 100க்கு 100 நடக்கும். 100க்கு 90 100க்கு 100 நடக்கும். ஏன்னா ராகு பகவான் கேது பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த சோழி 108 சோழியில் போட்டு பார்த்த வகையில் உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக தெரிகிறது இந்த ராசி பலன்ல இந்த மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்காரர்கள் பொற்காலம் இந்த ஆண்டு ஆக போகிறது. ஆகவே சில டவுட்டு சில சந்தேகம் இருந்தால், அதாவது முக்கியமான காரியம் திருமணத்துக்கும் புத்திரபாய்க்கும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறவர்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு கேளுங்க. செல் நம்பர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன், நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு மிதுனராசிக்காரர்கள் நன்றாக இருக்கும். வணக்கம்.